ஊரையே என் அண்ணன் அழ வச்சுட்டா, அந்த ஒரு விஷயம் பண்ணா அப்படின்னு சொல்லி அவரோட தம்பி இப்போ ஒரு விஷயத்த உண்மையா உடைச்சு பேசியிருக்காரு. என்னாச்சுங்கிறத வாங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரியும், Instagram பிரபலம் rahul tiky அவருடைய இறப்பு அவரோட ரசிகர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது மட்டும் இல்லாம எல்லாருமே ரொம்ப வேதனைப்பட்டு அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க. rahul tiky அவருடைய இறப்புல கடைசி நேரத்துல, அதாவது விபத்து தான், சாலை விபத்து தான் ஏற்பட்டிருக்கு, அவர் ஹெல்மெட் போடாம போனதுனாலதான் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு எல்லாம் கூட செய்திகள் வந்து பரவிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில அவங்க தம்பி பேசும்போது என்ன சொன்னாருன்னா, எல்லாரையும் சிரிக்க வைக்கணும், அதுதான் என்னோட ஆசை, அதுக்காக தான் நான் வந்து இவ்வளவு தூரம் வீடியோ போடுறேன், எல்லாரும் என் வீடியோ பார்த்து சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும், என்டர்டெயின் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சினிமாவில வந்து நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை அவருக்கு இருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஊரையே சிரிக்க வச்ச அண்ணன் இன்னைக்கு ஊரையே அழ வச்சுட்டு இப்படி பண்ணிட்டு போயிட்டான், அவனோட ஆத்மா சாந்தி அடைய எல்லாருமே வேண்டிக்கோங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி கூட தம்பி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு.